சட்டம் ஒழுங்கு என்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கும். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு தடுக்கப்படும்.
ஓட்டுக்காக இப்படி சொல்லி ஆட்சிக்கு வந்த ஸ்டாலின் செயல்பாடு வழக்கம் போல எதிர்மாறாக உள்ளது. திமுக ஆட்சியாளர்கள் பாலியல் குற்றச்சாட்டுகள் உள்ள அப்துல் அஜீஸ் என்பவரை விருதுநகர் மாவட்டம் நரிக்குடி தர்காவில் அஸ்ரதாக நியமித்தன் விளைவு கடந்த வெள்ளிக்கிழமை அன்று புனித நீர் தெளிப்பதற்காக குழந்தையுடன் தர்காவிற்கு வந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்று கத்தியால் குத்திய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதேபோல் விழுப்புரம் மத்திய மாவட்ட திமுக ஒன்றிய செயலாளர் திருவக்கரை பாஸ்கரன் கடந்த 6 மாதங்களாக தன்னை மிரட்டி தனக்கு பாலியல் தொல்லை கொடுத்து வருவதாக பெண் ஒருவர் கதறும் நிலையில் பாஸ்கரனுக்கு ஆதரவாக திமுக எம்எல்ஏ லட்சுமணன் அறிக்கை வெளியிட்டுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திமுக ஆட்சியில் குற்றவாளிகள் பொறுப்பிற்கு வருவதும் குற்றவாளிகளுக்கு ஆதரவாக திமுகவினர் செயல்படுவதும் சர்வ சாதாரணமாக மாறிப்போய் உள்ளதால் பெண்கள், குழந்தைகள், பொதுமக்கள் என யாருக்கும் தமிழகத்தில் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை உருவாகியுள்ளது.